ஏன்னா எல்லாருக்கும் லேட் ஆகிடுச்சு கடைசி கேட்டு நானும் என்னோடய டைம் சேர்ந்து நான் அமீர் சார் கொடுக்குறேன் அவர் வந்து சிறப்பாக பேசினாங்க ஸ்னேகா மேடம் பாவம் ஆறு மணிக்கெல்லாம் நான் விட்டுருங்கன்னு கால் சீட்டுக்கு வந்து டைம் விட முன்னாடியே சொல்லி கேட்டு தான் வந்திருக்காங்க ஸோ அதனால அவங்களும் வெயிட் இருக்காங்க ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் முடிச்சிடறேன் எல்லாருக்கும் சேரன் சாருக்கும் அவருக்குமான அனுபவம்னு சொன்னாங்க நான் சினிமாவுக்கு நடிக்கணும்னு நம்பிக்கையில் ஏதோ பையன் தூக்கிட்டு வந்தாச்சு அப்போல்லாம் லெட்ரு ஒன்று இருந்துச்சு ஒரு லெட்ரு தான் என்னையும் அவரை கனெக்ட் பண்ணிச்சு டவுகன கொடுத்த ஒரு லெட்ரு அவரை போய் பார்த்துட்டு ஒரு சொல்ல மரத்து முடிஞ்சிட்டு ஒரு போராட்டம் முன்னிட்டு உள்ளே போனார் உள்ளுக்கில் ஆஃபீஸ்க்கு தேடிட்டு அந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது பார்த்துட்டு சரி வாங்க அப்புறமா நான் படம் பண்ணும்போது கூப்பிட்றேன்னு சொன்னார் அதுக்கப்புறம் அங்கே இருந்து தான் அதுக்கப்புறம் திருப்பும் அவரை தேடி போய் லெட்டரை எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு என்ன பண்ணுவேன்னு ஃபோன் அடிச்சிருவேன் நான் லோகனப்பா இருக்காரு அவர் ஒரு லெட்டர் கொடுத்தாரு அவருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி கனெக்ட் பண்ணோடனே சாப்பாடு யாரும் சொந்தக்காரங்க இப்படி இருக்கு ஊர்ல வந்து சொல்லி நேரம் நல்லா கனெக்ட் பண்ணிட்டேன் கொடுத்துருவாங்க ரெண்டு தடவை மூணு தடவை கனெக்ட் பண்ணோன்னு கூப்பிட்டு திருட்டார் அவருக்கு ஏ போன் பண்ண நேர வே வேலையில் இருக்கேன் எனக்கு கனெக்ட் பண்ணி இருக்காங்க அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு திருப்பம் தேடி ஆட்டோகிராஃப் பண்றாருன்னு கேள்விப்பட்டு திருப்பம் அப்போ பார்க்கும்போது சினிமாவில் வந்து அப்போ எனக்கு பெரிய அனுபவம் இல்லை எப்படி போட்டோ எடுக்கும்னு தெரியாது எதுவுமே தெரியாது சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வேலை பார்த்துட்டு ஒரு ஜிம்ல வேலை பார்ப்போம் சண்டே ஒரு ஹாஃப் டே இருக்கும் ஃபோட்டோ எடுத்துட்டு போ அப்போது ஒரு ஃபோட்டோ ஆல்பம் பார்த்துட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஷபீர்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனோம் அதை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக பார்த்தாரு அந்த இடத்துல பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டார் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார் இது யார் அவன் ஃப்ரெண்டு அவனதும் பார்த்துட்டு இந்த மூணு உடம்பு நான் ஒரு பாடியில் ரெண்டு மூணு சேஞ்சஸ் பண்ணி வச்சிருந்தேன் அப்போ சிக்ஸ் பேக் வச்சுருங்க அதுக்கப்புறம் ட்ரெயினராக இருக்கும்போது இன்னொரு கொஞ்சம் வெயிட் போட்டு இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாரு இது பண்ணலாம் சார் ஒர்க் அவுட் பண்ணா பண்ணலாம் நீங்க யார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன் நான் அந்த ஃபிட்னஸ் ட்ரெயினராக இருக்கேன் சார் அப்படின்னு சொன்ன அப்படியா சரி நாளைக்கு காலையில் வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொடுத்துட்டு போயிட்டேன் அப்போ போய் உட்கார்ந்ததுக்கு ஒரு படம் பண்றேன் இந்த மாதிரி செய்ய முடியுமா ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கமல் சார் தான் ஒரு படத்துக்கு வந்து ஒரு கேரக்டருக்கு உருமாத்திக்கிறது உடம்பை வந்து வருத்திக்கிறது டயட் இருக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஈடுபாடோடு செய்கிறது வந்து அப்போ கமல் சார் தான் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக பண்ணிட்டுருக்க ஒரு காலகட்டம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்புறமா விக்ரம் சார் பண்ணிட்டு இருந்தார் இவர் அதை வந்து டெடிக்கேட்டாக சொல்லும்போது நடிக்க தான் வா வாய்ப்பு கிடைக்கல சரி எப்படியாவது வந்து வண்டியில் ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போனானே நடிக்க தான் கூப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு நான் போனேன் போனோடனே உட்காருங்கன்னு சொல்லிட்டு இவர்லாம் சொல்லார் கூடவே டிராவல் பண்ணணும் அதெல்லாம் செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு பண்ணலாம் சார்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆரம்பித்த அவருடைய பயணம் ஒரு ஆக்டராக வந்து அதுக்கு முன்னாடி அவருடைய படங்கள் பார்த்து தான் நானும் பாரதி கண்ணம்மா அந்த மாதிரி படங்கள் பொக்கிஷம் பொற்காலம் நிறைய படங்கள் அவர் எடுத்திருக்காரு அந்த டைமில் அவரோட டெடிகேஷன் பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஏன்னா தூரத்துலருந்து தான் பார்த்துருக்கா அவர் யாரு என்னென்னா தெரியாது எக்ஸசைஸ் பண்ணுவோம் ட்ரெயின் பண்ணும்போது அவர்கிட்ட அந்த ஸ்டூடெண்ட்னா அந்த ஸ்டூடண்ட் பிஹேவியர் இருக்கும் வந்தால் கரெக்ட் டைமுக்கு அந்த ரெடியாக இருப்பாரு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து நின்னார்னா எனக்கு ரொம்ப அட்மையர் பண்ண விஷயம் மெமரி வந்து ஜாஸ்தி இருக்கிறதா நான் கிளாஸ் நிறைய பேர் எடுத்திருக்கேன் பட் அவருக்கு பார்க்கும்போது ரொம்ப அட்மாரி பண்ண விஷயம் இப்போ ஏன்னா எப்படி ஒரு படைப்பை எடுக்கிறாங்கிறது எனக்கு அங்கேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா கற்றுக்கிட்டது வந்து அது தூரத்துல இருந்து கற்றுக்கிட்டது அவர்கிட்ட தான் மெமரி ஜாஸ்தி நான் வேணும்னா என்ன பண்ணுவேன் அவருக்கு டஃப்பாக கொடுப்பேன் கொஞ்சம் நான் செய்யறதெல்லாம் அவர் செய்யறத வச்சு பார்க்கணுங்கிறது எனக்கும் அமீர் சார் அமீர் சாரையும் வச்சு செஞ்சுருக்கேன் அவரையும் செய்வோம் வந்து ரெண்டு பேருமே வந்து பயங்கரம் அந்த அடமெண்ட் ஒன்று இருக்கும் அது எப்படி அது வர முடியாமல் போகும் அதை நம்ம செஞ்சு பார்க்கணுங்கிறது ஸோ அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடா இங்க இருந்து சென்னை மட்டும் இல்லை கேரளாவுக்கு என்னை கூப்பிட்டு போய் அங்க தனியா ரூம் கொடுத்து அங்க எக்ஸைஸ்க்கு தனியா டைம் ஒதுக்கி டெடிக்கேட்டா படம் முடியிற வரைக்கும் பண்ணாரு ஒரு நாள் எக்ஸசைஸ் முடிச்சிட்டு கீழே படுத்துருந்தாரு முடிச்சுட்டு இந்த கதையெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது படுத்துக்கிட்டு படுத்து விட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் கதை அப்படியே படுத்துக்கிட்டு நல்லா வேர்த்து ஸ்வெட் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த கதை தெரியுமா அப்படின்னு கேட்டாரு இல்ல சார் தெரியல ஏதோ லவ் ப்ராஜெக்ட்னு எல்லாம் பேசிட்டாங்க அவனுங்க கதை சொல்லி முடிச்சாரு உடனே சொன்னேன் சார் இந்த படம் ஹிட் ஆகிடும் சார் ஏன் அப்படி சார் எனக்கு லவ் ஃபீல் இருந்தது ஊர்லேருந்து ஒரு லவ் ஃபீல் முடிச்சு பஸ் சரி வந்திருக்கேன் அதனால் அந்த கனெக்ட் பண்ண முடியுது படத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அங்கே ஸ்னேகா மேடம் போர்ஷன் நான் அந்த இந்த போர்ஷன் மட்டும்தான் ஸ்கூல் போர்ஷன் மட்டும்தான் போகலை பட்ஜெட் காரணமாக நான் இங்கே பாட்டிக்கிட்டு அங்கே ஏன்னா எக்ஸசைஸ் பண்ண வேண்டிய வேலை இல்லை பசங்களை வச்சு நான் எடுத்துக்கிறேன் மேனேஜ் பண்ணிக்கிறேன் போய்ட்டு போயிட்டாரு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தவமாக த மருந்தும் நான் ஒர்க் பண்ணேன் ஒரு பாடி ஸ்கல்ப்டருங்கிற ஒரு ஒரு பொறுப்பு எனக்கு கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் மிருகம் போய் வேலை செஞ்சேன் நடிக்க வேலை செஞ்சுட்டு சர்வைவர்களுக்கு காசு இல்லை இதை ஒரு வேலையாக எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச இடம் இது ஏன்னா நான் அந்த வேலையை விட்டுட்டு நீங்க நம்பிக்கை வந்துருங்க தைரியமா வாங்க அந்த நம்பிக்கை ஒரு குருக்கு ஏதோ சினிமா நம்மளை பார்த்துக்கோ அவர் இருக்காரு பார்த்துக்கோங்க அது அன்னைக்கு பார்த்துக்கலாம் வாங்கன்னு சொன்ன தான் நான் இன்னைக்கு நடிகனாகி இப்படி ஒரு மேடை ஏறி நிற்கிறதுக்கும் நிக்கிறதுக்கும் தான் காரணம் ஏன்னா ஆடும் கூத்துங்கிற ஒரு படம் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அவர் தான் கூப்பிட்டு சொன்னாரு ஏன்னா முன்னாடி இந்த படத்துல கிருஷ்ணா நடிச்சிருப்பாரு ஆயுத எழுத்துல நடிச்ச கிருஷ்ணா அவர் ஆயுத எழுத்துல ஒரு மூணு நாள் டேட்டோ நாலு நாள் டேட்டோ வாங்கிட்டு வந்தாரு அவரு முடிஞ்சுணும் முடிஞ்சுன்னு பாக்குறாரு போன் பண்ணி அழுவாரு ஏன் எனக்கு ரூம்மேட்டு அவரு தான் என்ன எடுத்துட்டே முடியவே மாட்டேங்குது அப்படியே கால் பண்ணி டென்ஷனாக கத்திங்கன்னா இருப்பா ரூம்ல வந்துட்டு நாளைக்கு முடிஞ்சு ஒரு சொல்லி வச்சிருப்பாங்க அண்ணன் நாளைக்கு முடியாது அவர் சாலை காலைலேயே விழுந்துட்டாரு சார் மணிஷர் இதுக்கு மேலே எல்லாம் தள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் தள்ளி போயிட்டு கிளம்பி ஊருக்கு போயிட்டாரு அவருக்கு டூ போடுறதுக்கு ஆள் யாருன்னு சொல்லி எல்லாம் டிஸ்கஷன் நடக்குது ஆஃபீஸில் அந்த சாயலில் யார் இருக்கா அந்த ஹைட்டில் எல்லாம் ஆள் இருக்கும் போது சாமி எல்லாம் வேலை சாமியெல்லாம் இருந்தால் நினைக்கிறேன் அவர் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஆறி தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு கேரக்டர் இருக்கு பண்ணுறீங்களா ஆனால் இதில் வந்து படத்துல எல்லாம் வருமா எல்லாம் தெரியாது அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டு போனார் ட்ரெஸ் எல்லாம் அந்த பேடெல்லாம் மாற்றி விட்டுட்டு உள்ள அந்த ஷார்ட் எடுத்தாங்க ரெண்டு வரி டைலாக் இன்னைக்கு நான் எல்லாரும் கொஞ்சம் நான் ஓரளவுக்கு நடிக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அன்னைக்கு நடந்த அந்த இன்சிடன்ட் கிரேட்டு செம்ம இன்சிடண்ட் அந்த ரெண்டு வரி டைலாக் பேசிட்டு ஒரு ட்ராலி ட்ராக் அண்ட் அப்படின்னு நடந்து வரணும் அவரோட பேசிட்டு என்னால பண்ண முடியல நடந்து வரேன்னு டைலாக் மறந்து போச்சு என்ன பேசணும்னு தெரியல ரெண்டு டைக்கு வச்சு ரெண்டு டைக்கு வச்சு மூணு டைக்கு வச்சு எப்படி பார்த்தாரு போட்டோ தூக்கிட்டு இந்த ஆர்வத்தை மட்டும் வச்சுட்டு இருக்கு ஓகே நீங்க நடந்து வாங்க சரி கிட்ட சொல்லிட்டு அப்படியே வந்தோடனே என் டயலாக்கு என்ன கவுண்டரோ அதை அப்படியே எடுத்துட்டு ஓஎஸ்ல ஷோல்டர் வச்சு பண்ணிட்டாங்க பண்ணி முடிச்சு அந்த ஷார்ட்டை முடிஞ்சிச்சு அன்னைக்கு டிசைட் பண்ணேன் போட்டோ தூக்கி வெளில வச்சுட்டு ஆபீஸ் போய் தேடக்கூடாது முதல்ல நடிப்பு கத்துக்கிட்டுதான் வேணும்னு தான் அப்புறம் கூத்துப்பட்டுல இருந்தவங்க நடிப்பு கற்று ட்ரெய்டர் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு இந்த மேடை வரைக்கும் வந்திருக்கு மிக முக்கியமான காரணம் ஒரு அதுக்கப்புறம் சேரன் சார் என்ன பண்ணியிருக்காரு என்ன செஞ்சிருக்காருன்னு எல்லாருமே சொன்னாங்க பட் ஒரு ஒரு திரைப்படத்தை எடுக்கக்கூடிய இயக்குனரா நான் பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு பைசன் வந்து இன்னைக்கு எல்லாருமே பேசுகிறோம் சாதிய ஒழிப்பு சார்ந்த ஒரு நல்ல படம் எடுக்கக்கூடிய இயக்குனராக மாறி செல்வது இருக்கிறார் அவருடைய படைப்புகள் ரொம்ப கருத்தியலாக அதே மாதிரி சமூக நீதியை பேசக்கூடிய படங்களாக இருக்கும்போது இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே பாரதி கண்ணமாங்கிற படத்துல அருவாளை தூக்கிட்டு வெத ஆளை தேடிட்டு இருந்தாங்க ஆகி போன ஒரு மனுஷன் சோ அன்னைக்கு சாதியம் சார்ந்து சாதிய ஒழிப்பு பற்றி எடுத்த தைரியமா ஒரு டைரக்டர் தான் அது சேரும் சார் அதே மாதிரி ஆட்சியில இருக்கும்போது ஆட்சியில இருக்கக்கூடிய நிறை குறைகளை தைரியமா சொன்ன ஒரு இயக்குனராவும் பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் ஒரு படைப்படுத்தது அதே மாதிரி காதல் பண்றதெல்லாம் நம்ம எல்லாம் இன்னைக்கு அழகா சொல்றோம் நான் எனக்கு ரெண்டு பிரேக்கப் மச்சான் அஞ்சு கூட நான் ஒரு ஷோ பண்ணேன் நிறைய பண்ணு சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது காதலை கடன் திருப்பி ஒரு காதல் வரும் நம்பிக்கை ஆட்டோகிராஃப் வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு கொடுத்தது இல்லைன்னா ஒரு காதலோட தன் வாழ்க்கையை முடிஞ்சிருச்சு நினச்சிக்கிட்டு இருந்தோம் மதியில இப்படி ஒரு படம் வந்த இல்லை இன்னொரு லவ் கூட வரும் யாராலும் நமக்கும் வாழ்க்கையில வாழ்க்கை கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை கொடுத்த ஒரு படம் அந்த மாதிரி அப்பவே வந்து ட்ரெண்ட் செட்டிங்கா இந்த மாதிரி இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற லவ் அப்படின்னா அது முடிஞ்சு போறதுல திருப்பி அது தொடர்கதையா வரக்கூடியது முடிச்சு முடிச்சுக்காரங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்த ஒரு படம் அது மாதிரி உறவுகளை சொன்ன படம் இந்த மாதிரி எல்லா களங்கள்லயும் அவர் படம் பண்ணால் ஒரு டைரக்டர் ஷேட்டுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆகுது சில பேர் டிபிக்கலா ஒரு ஒரு கதை எடுத்துட்டாங்கன்னா அந்த ஒரு ட்ராக்ல போவாங்க அவருடைய படைப்புகள் நேர்த்தியா இருக்கும் ஆனா ஒரே களத்தில் இருக்காது அது அவருடைய பெரிய பலம் அது ஆக்சுவலாக பாண்டவர் பூமி வேறையா இருக்கும் பொற்காலம் வேறையா இருக்கும் பொக்கிஷம் வேறையா இருக்கும் மாயக்கண்ணாடி கூட வேற ஒரு களம் அவர் நிறைய சொல்றாரு அவர் நினைச்சிக்காக வேற யாரும் நினைச்சா அந்த படம் பெரிய ஹிட்டாயிருக்குங்கிறது அவர் அடிக்கடி சொல்லுவாரு எனக்கு ரொம்ப ஜனநாயகமா இந்த விஷயத்துல அவர் சொன்னாரு அவருடைய தோல்வியும் அதுல பதிவு பண்ணியிருந்தாரு ஃபஸ்ட்டு போடும்போது அதை நான் கவனிச்சா யாருமே நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க தன் தோல்வியும் பதிவு பண்ணிக்கக்கூடிய தைரியமா சொல்லக்கூடிய ஒரு இயக்குனராகும் அதே நேரத்துல நிறைய உதவி இயக்குநர்கள் இங்க வந்து பேசும்போது அவங்க சீனியாரிட்டி அவங்க டைரக்டரை பத்தி பேசுற சுதந்திரம் ஒரு இடத்துல இருக்குன்னா அது எனக்கு தெரிஞ்சு இந்த மேடையில் சேரன் அந்த இந்த டெமோக்ரெட்டிக்க ஜனநாயகமாக ஒருத்தர் வச்சிருக்காருங்கிறது பாராட்டக்கூடிய விஷயம் நம்ம ஜாலியாக பேசுறோம் ஃப்ரெண்ட்லியா பேசுறோங்கிறது வீட்டுல எல்லாரும் வேற ஆனால் ஒரு மேடையில் அந்த சுதந்திரம் ஒருத்தருக்கு கொடுத்துருக்குறதுன்னு இருக்குல்ல அப்போ அந்த ஃப்ரீடமா இருந்தாதான் ஒருத்தர் பேச முடியும் ஸோ இருந்து கத்துக்கிட்ட விஷயம் தான் என்னன்னு நடக்கத்தை கொண்டு வந்திருக்கு ஸோ இந்த படம் எல்லாரும் வந்து தேட்டர்ல பாருங்க தான் எல்லாரும் சொல்ல போறாங்க பார்த்துட்டு இதுக்கான கருத்துக்களையும் உங்க வலைத்தளங்கள்ல இன்ஸ்டாகிராம்ல அவருக்கு டேக் பண்ணி போடுங்க என்ன பாதிப்பை ஏற்படுத்துதுங்கிறத உங்களுடைய படம் பார்த்துட்டு அது ஒரு அது இருக்கும் படம் பார்த்துட்டு உங்களுடைய எக்ஸ்பர் ஏன்னா இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் வருது இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்க ஜென்சி கிட்ஸோட மனநில இந்த படம் பார்க்கும்போது இனவா இருக்கு டைம் கொஞ்சம் குறைச்சிருக்காரு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸு குறைச்சிருக்காருன்னு சொன்னாங்க சோ அதனால இன்னைக்கு இருக்க இந்த காதல் நீங்க நீங்க எல்லாருமே அப்படிங்கிறது ஒரு மெசேஜ்ல காதல் ஒரு மெசேஜ்ல பிரேக்கப் பட் இந்த காதலை நீங்க எப்படி உணர்றீங்க எப்படி பாக்குறீங்கறத நாங்களுமே அவ்வளவு எதிர்ப்பு ஸோ சோ நன்றி சார் என்னையும் ஒரு நடிகரை உருவாக்கி இந்த மேடையில வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்